உலகின் தலை சிறந்த கவிஞரான நோபல் பரிசு பெற்ற பாப்லோ நெருடாவின் கவிதை ஒன்றை எனது மொழிபெயர்ப்பில் வாசித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மிக நுண்ணியமான உணர்வுகளை எப்பொழுதுமே எழுதி அற்புதமாய் நமக்கு கொடுத்த பாப்லோ நெருடா எனக்கு மிகவும் நெருக்கமானவர் மட்டுமல்ல, அவரது கவிதைகள் எப்பொழுதுமே என் இதயத்திற்கும் நெருக்கமானவை. சானட் பதினொன்று, பாப்லோ நெருடா. பதுங்கி இரை தேடி அலையும் மிருகமென உனது பேச்சையும் குரலையும் சிகையையும் யாசித்தபடி வீதி எங்கும் பசித்தலைகிறேன் நிசப்தமாய். ஆகாரம் எதுவும் என்னை போஷிக்கவில்லை. வைகறை பொழுதோ அமைதி குலைக்கிறது. நாள் முழுதும் தேடி அலைகிறேன் நதி என நகரும் உன் காலடி சப்தத்தை. மிருதுவான உனது சிரிப்பிற்கும் கோதுமை கதிர்களின் நிறத்தை ஒத்த உனது சருமத்திற்கும் வெளிரிய ஒளி சிந்தும் ரத்தின விரல் நகங்களுக்கும் தீரா வேட்கை கொண்டலைந்து முனை முறியாத ஒரு வாதாங்கொட்டை என பளபளக்கும் உன் சருமத்தை புசிக்க விரும்புகிறேன். காந்தமென பிரகாசிக்கும் உனது எழிலின் ஒளிக்கற்றைகளை உண்ண விழைகிறேன். பேரரசிக்குரிய கர்வத்துடன் இருக்கிறது உன் எடுப்பான நாசி. உனது அடர்ந்த இமை குஞ்சங்களின் கரிய வண்ணத்தை சுவைத்து உண்ண விரும்புகிறேன். உன்னை நாடி, உனது உஷ்ணமிகு இதயம் நாடி அந்தியினை நுகர்ந்தபடி வேட்கையுடன் நடக்கிறேன். வெங்கானகத்தை பசித்தலியும் அரிமாவென.